Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா விமர்சகர் திருமிகு cheguverajaisanker அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
madhampatti rangaraj வந்து மகளிர் ஆணையத்தில் இன்னைக்கு ஆஜராகி இருக்கிறாரு. தன்னோட மனைவியோடய ஆஜராகி இருக்கிறாரு.
ம்
இரு தினங்களுக்கு முன்னாடி பேசும் பொழுது ஜாய் கிரிசில்டா வந்து அவுட் ஆஃப் the court வந்து தனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இது பற்றி நான் ஊடகங்களை பேச விரும்பலை, ஆனால் அப்படி நான் கொடுக்கவும் விரும்பலை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. உண்மையிலே என்னதான் நடந்திருக்கு?
இல்லை, இது வந்து மகளிர் ஆணையத்தில் வந்து இப்போ ஜாய் கிறிஸ்டலா வந்து நிறைய ஊடகங்களில் இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, கர்ப்பமாக இருக்கிறேன், என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி பல ஊடகங்களில் பேசியிருக்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட இது ஒரு 3 மாதமாக வந்து ஒரு பற்றிக்கிட்டு எரியுதுன்னு வச்சுங்களேன் ஊடகங்களில். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லை ஊடகங்களில். பட் இருந்தாலும் ஊடகங்களில் வந்து இவர் வந்து ஒரு பொதுவாக சினிமா பிரபலங்கள் பற்றி தான் வந்து பரபரப்பாக பேசப்படும். இது சினிமா பிரபலங்களை தாண்டி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு மனிதராக வந்து இந்த செய்திக்கு பிறகும் ஆகிட்டார். ஏற்கனவே ஃபேமஸ் தான் அவர் சமையல் கலையில். இந்த பிரச்சனைக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ பிரச்சனை வந்து பிரபலமானவராக இல்லையான்றது பிரச்சனை இல்லை. ஒரு குற்றம், அந்த குற்றத்தை செய்து தான் வந்து சொல்லப்படுது. நம்ம அப்படி தான் சொல்லப்படணும். ஏன்னா நம்ம உறுதிப்படுத்த முடியாது எதுவுமே, ஊடகங்களில் உறுதிப்படுத்துறது கிடையாது. அதனால் ஊடகங்களில் வந்து தொடர்ச்சியாக இந்த பெண் வந்து ஜாய் கிறிஸ்டலா வந்து பேசுனது வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா எந்த விதமான ஊடகங்களில் வந்து ஒரு டிபேட்டில் எல்லாம் அவர் வந்து உட்காரவே இல்லை, பதிலும் சொல்லவே இல்லை ஊடகங்களில். அப்போ மௌனமாக இருக்கிறாருன்னு வந்து தொடர்ச்சியாக மௌனமாக இருக்கும்போது புகார் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ மீடியாவில் போய் நிறைய வந்து பேசுனதெல்லாம் நம்ம பார்க்குறோம். யார்? ஜாய் கிறிஸ்டலா. இந்த சுச்சுவேஷனில் ஒரு நிகழ்ச்சியில், பொது நிகழ்ச்சியில் வந்து முதல் மனைவியோட வந்து, முதல் மனைவின்றதோட மனைவியோட அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது இரண்டாவது மனைவியா அப்படின்றது நமக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் வந்தோமா மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர இவன் வந்து இவன்றதை வந்து நான் சொல்கிறது மாதம்பட்டி ரங்கராஜ் சொல்லவே இல்லை. அதாவது இவங்க இரண்டாவது மனைவின்னு டிக்ளேர் பண்ணல. ஆனால் ஒரு காணொலி, அந்த காணொலியில் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி அவர் பேசுறது கேட்டுக்கிட்டா இவங்கள தான் சொன்னாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசும்போதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? பொண்டாட்டி பொண்டாட்டின்றது ஒரு வீடியோவில் சொல்கிறார். அவர் முதல் பொண்டாட்டி கூட சொல்லியிருக்கலான்றது தான் தகவலாக பேசப்பட்டது. இப்போ என்னென்னு கேட்டால் தொடர்ச்சியாக இவங்க மீடியாவில் வந்து குற்றம் சொல்லும் போது அதுக்கு பதில் கொடுக்காம தான் இவர் இருந்தார். அப்போது ஒரு கட்டத்தில் வந்து இவர் பதில் வந்து ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்ல, ஏதாவது வந்து இவங்க மேலே குற்றச்சாட்டு வந்து ஏதாவது பதில் சொல்லும் போது அதுக்கு பதில் இவர் எப்படி சொன்னாருன்றதை முதல் கட்டமாக பார்க்கும்போது ஒரு பொது நிகழ்ச்சியில் வந்து தன் மனைவியோட, அதாவது கேட்டால் ஸ்ருதியோட வந்து அமர்ந்திருக்கிறார். இங்கே முதல் மனைவின்னு நான் சொல்லலை, மனைவி ஸ்ருதியோட. அப்போ இவங்க இரண்டாவது இவங்க என்ன செய்யணும் கேட்டால் இவங்க கொஞ்சம் வீரியம் அடைகிறாங்க. வீரியம்னா யார் ஜாய் கிறிஸ்டலான்னு கேட்டிங்கன்னா வந்து அடுத்தடுத்து பல ஊடகங்களில் போய் பேசும்போது அடுத்த கட்ட நகர்வாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் முக்கியமானது.
அவர் வந்து என்னை மட்டுமே ஏமாற்றலை, இன்னும் பல பெண்கள் அவர் ஏமாற்றி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இது அடுத்த கட்ட குற்றச்சாட்டு. அதாவது முதல்ல ஒரு குற்றச்சாட்டு, என்னை ஏமாற்றிட்டார், என்னை ஏமாற்றி எனக்கு வந்து என்னை கர்ப்பமாக்கிட்டார்ன்றது ஒரு தகவல். அது அடுத்தது என்ன சொல்கிறான்னு கேட்டால், என்னை மட்டுமே ஏமாற்றலை, இன்னும் பல பெண்களை இந்த மாதிரி ஏமாற்றி இருக்கிறாருன்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஆனால் அதற்கும் கூட அவர் வந்து பதில் சொல்லவே இல்லை. யார்? madhampatti rangaraj. இப்போ வந்து கேட்டால் அடுத்த கட்டமாக அவங்க கேட்டால் ஒரு பக்கம் வழக்கு, இன்னொரு பக்கம் வந்து கேட்டால் மகளிர் ஆணையத்தில் வந்து ஒரு வழக்கறிஞரோட ஒரு பெண் வழக்கறிஞரோட போயிட்டு, அவங்க கொஞ்சம் பிரபலமானவங்க தான், இப்போ கரண்ட் எம்பியாக கூட இருக்கிறாங்க. அந்த அம்மாவோட சேர்ந்து இவங்க போயிட்டு மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகார் அடிப்படையில் சம்மன் கொடுத்து இவரை வர வச்சிருக்கிறாங்க. மகளிர் ஆணையம் வந்து மாநில மகளிர் ஆணையம் ஒரு சம்மன் கொடுத்து இவரை வந்து விசாரணைக்காக வர வச்சிருக்காங்க. அப்போ விசாரணைக்கு போகும்போது வந்து என்னன்னா மனைவியோடு போயிருக்கிறாரு. பட் மனைவியோட கூட போகலாம், பட் விசாரணைக்கு யார் அழைச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அங்கே வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மாதம்பட்டி ரங்கராஜை கூப்பிட்டாங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் தான் வந்து ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கலாம், அலுவலகத்துக்கு ஒன்றா போகலாம். பட் ஆணையத்தில் விசாரணை பண்ணும்போது தேவைப்பட்டால் வேணால் சம்மன் கொடுத்து இரண்டாவது நபராக வந்து உங்களுடைய மனைவிக்கிட்டே நாங்கள் விசாரணை பண்ணணும், யார்கிட்ட வேணாலும். அடுத்தது ஜாய் கிறிஸ்டலாவாக இருக்கட்டும், இல்லை வந்து இன்னும் வந்து யாரெல்லாம் சாட்சியம் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் கூட வந்து அதுக்கான அதிகாரம் வந்து மகளிர் ஆணையத்துக்கு இருக்குது. ஆனால் இப்போ யாருக்கு சம்மன் கொடுத்துருக்குறாங்க? இப்போ சம்மன் கொடுக்கப்பட்டது யாருக்குன்னா மாதம்பட்டி ரங்கராஜ். இதில் வந்து வழக்கறிஞர்கள் போகலாமா, வந்து அடுத்த இரண்டாவது நபர் மனைவி போகலாமா, வந்து பார்த்தீங்கன்னா அப்பா போகலாமா, அம்மா போகலாமா கிடையாது. ஆணையத்தில் கொடுக்கப்பட்ட வந்து சம்மன் வந்து யார் கொடுத்துருக்குறாங்கன்னா, யார் வந்து குற்றம் சாட்டப்பட, அதாவது புகாரில் யார் தெரிவிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள மட்டும் கூப்பிடலாம். கம்ப்ளைண்ட் கூப்பிடலாம். புகார்தாரரையும் புகார் யார் மீது தெரிவிக்கப்பட்டதோ அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணலாம். அந்த அடிப்படையில் தான் இவங்க இரண்டு பேருக்கு தான் வந்து அங்கே வந்து ஆணையம் வந்து அழைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அங்கே வந்து ஆணையத்துக்கு முன்னாடி அப்பியர் ஆகிருக்கிறார்.
இப்போ எனக்கு இதில் ஒரு கேள்வி வருது சார். என்னன்னா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து இந்த கிறிஸ்டல்டா அப்படிங்கிற இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்வது போல படங்கள் எல்லாம் வெளியே வந்துச்சு. அவரே அதை அறிவிச்சு போஸ்டெல்லாம் போட்டிருந்தாரு. அப்படிங்கிறப்ப இப்போ ஏன் அதை மறுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, நான் பார்த்த வரைக்கும் நான் கேட்டால் நீங்கள் தவறாக சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு செய்தி வந்து உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தி வந்து தன்னை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு, நான் இரண்டாவது மனைவின்னு சொல்லி டெக்ளேர் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜாய் கிறிஸ்டல்லா. அவங்களுடைய தகவல் தானே தவிர எந்த இடத்துலையும் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஜாய் கிறிஸ்டல்லா எனது இரண்டாவது மனைவின்னு சொல்லிட்டு எங்கேயுமே அவர் டிக்ளேர் பண்ண மாதிரி தகவல் இல்லை. இப்போ நாம் காணக்கூடிய காட்சி எல்லாமே பார்க்கக்கூடிய காட்சி கேட்டால் ஃபோட்டோக்கள், சில வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து முழுக்க முழுக்க எங்கேயாவது எந்த இடத்துலையாவது வந்து madhampatti rangaraj வந்து இவங்க வந்து எனக்கு இரண்டாவது மனைவி, நான் மனைவியாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு எங்கேயுமே தகவல் இல்லை. தகவல் எல்லாமே கேட்டால் ஜாய் கிரிசில்டா அவங்களுடைய பேஜிலும் சரி, அவங்களுடைய இணையத்தில் வந்து அவங்க செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க, வந்து பொட்டு வைக்கிற மாதிரியும் மாலை மாற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்படியான தகவல்லாம் இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையும் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இவங்க எனக்கு இரண்டாவது மனைவின்னு டிக்ளேர் பண்ணவே இல்லை. அதுதான் செய்திங்க. எந்த காணொலியிலையும் சொல்லவே இல்லை. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பேசுறது கூட அது வந்து என்னென்னா வந்து யாரை பொண்டாட்டின்னு சொன்னாருன்றது தகவல் இல்லை. இதுதான் நம்ம பார்க்கணும்.
இப்போ அறிக்கையில் வந்து அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, அதாவது ஜாய் கிரிசில்டா வந்து அவுட் ஆஃப் the court வந்து என்கிட்ட செட்டில்மெண்ட்டுக்கு பேசினாங்க அப்படின்னு.
ம்
ஆனால் இந்த அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் பற்றி நான் கண்டிப்பாக அது பண்ண மாட்டேன், மற்றது எல்லாமே நான் கோர்ட்டில் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்களா?
ம்
அதை வந்து அதனுடைய பின்னணி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறீங்க சார்.
இப்போது ஒரு விஷயம் இருக்குது சித்தார்த். இதில் வந்து என்னென்னா, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற அந்த பார்வையிலே நம்ம வந்து இந்த பிரச்சனையை நம்ம வந்து அப்படி பார்க்குறத விட ஒரு பொதுவான பார்வையில் நம்ம பார்க்கணும். இப்போ நாம் வந்து என்னென்னா, நம்ம இங்கே யாருமே வந்து இந்த ஊடகத்தில் பேசுகிறவங்க எல்லாருமே வந்து நீதியரசர்கள் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் நாம் போயிடக்கூடாது இல்லையா? இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்னு நம்ம போயிட முடியாது. மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன சொன்னாருன்னு கேட்டால், அவர் என்ன சொன்னார் கேட்டால், ஆமாங்க அவர் சொல்கிறது ரொம்ப நியாயமாக இருந்துங்க அப்படின்னு போயிட முடியாது. இங்கே வந்து என்னென்னா, ஒரு பெண் பாதிக்கப்பட்ட இன்னாரால் பாதிக்கப்பட்டன்னு சொல்லி அவங்க அந்த புகார் கொடுக்கும்போது அந்த பாதிப்புக்கு யாரெல்லாம் காரணன்றதையும் பார்க்கணும். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு மட்டுமே காரணமாக, இல்லை பாதிக்கப்பட்ட நபர் சொல்கிறாங்களா அவங்களும் கூட இதுக்கு வந்து காரணமாயிட்டாங்களான்றதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க பாலியல் குற்றச்சாட்டு, ஒரு ரொம்ப வந்து சிக்கலான ஒரு விஷயம் இது. மற்ற விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதெல்லாம் வேறு. இது வந்து முழுக்க முழுக்க என்னென்னா, ஒரு சொத்து தகராறு வருது, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதாரண பிரச்சனைகள், அடிதடி பிரச்சனைகள், இதெல்லாம் வேறு, அணுகிறது வேறு. இது வந்து ஒரு செக்ஸுவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா 4 சுவத்துக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே எல்லாமே மருத்துவபூர்வமாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ஃபோட்டோ, இந்த வீடியோ, இது எல்லாமே ஒன்றுமே இல்லைம்மா. இதெல்லாம் வந்து காலப்போக்கில் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜிக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோற்று போயிடும். உண்மை நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன். நான் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. நான் வந்து யாருக்கும் ஒருதலை பட்சமாக நான் பேச மாட்டேன், மனசாட்சியோடு தான் நானும் பேசுகிறேன். இங்கே வந்து இந்த ஃபோட்டோக்கள், ஆடியோக்கள், வீடியோக்கள் இது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கட்டினா சட்டப்பூர்வமாக கொண்டு போகும்போது நிற்காமல் போயிடும், நிற்காமல் போயிடும். ஒரு சப்போர்ட்டுக்காக என்ன வச்சுக்கலாமே தவிர அது ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்காது. இப்போ நீங்கள் அந்த மர்டர் விஷயத்தில் அந்த பாலியல் சீண்டல் பண்ணி ஒரு பிள்ளைய வந்து 6 வயசு பிள்ளைய கொன்று அதுக்கப்புறம் அந்த கேஸு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு, தர்ஷன் கேஸு. கடைசியில் என்ன ஆச்சு?
எவ்வளோ இருந்து கூட இது வந்து மெடிக்கலாக சில விஷயங்களில் வந்து ப்ரூவ் பண்ணலை அப்படின்லாம் பார்த்தீங்கல்ல. சில வந்து பார்த்தீங்கன்னா வந்து காட்சி பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தெளிவாக தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய ஃபேப்ரிகேட் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. டெக்னாலஜி படி வந்து கேட்டால் இன்றைக்கி வந்து இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்காது. கோர்ட்டில் போய் நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக போக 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 தான் தெரியும். ஸோ அதனால் இது வந்து என்னென்னா வந்து அவர் வந்து சட்டப்பூர்வமாக நான் இதை அணுகிறேன்னு சொல்லும்போது நாம் வந்து இதை வந்து அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நான் ஊடகத்தில் நான் வந்து இதை வந்து நான் டிபேட்டாக நான் வந்து பேச விரும்பலைன்னு சொல்கிறாரு. ஓ, எனக்கு ஒரு தகவல் வந்தது, அது எவ்வளோ தூரம் சரின்றது எனக்கு இதில் சொல்ல முடியல. ஒரு சோர்ஸ் மூலமாக வந்தது தான். இப்போ அவங்க வந்து பிரதானமான குற்றச்சாட்டு என்ன ஜாய் கிறிஸ்டலான்னு கேட்டால், என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை வந்து கர்ப்பமாக்கி என்னை வந்து ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம ரொம்ப வந்து இவர் எப்படி போய் பழகுனாங்க, இவங்க எந்த நோக்கத்தில் போய் பழகுனாங்க, அவர் எந்த நோக்கத்தில் பழகுனாங்க, இது எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. திடீர்னு ஒரு ஃபோட்டோ எழுதிடுறாங்க, அவர் கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் மனமாகி இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது. அப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்போம் தான், ஏம்மா உங்களுக்கு தெரியாதம்மா, ஏற்கனவே ஒரு கல்யாணமாகி ஒரு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அவன் கல்யாணமானவன் தெரிஞ்சு தானே நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து அவனோட போய் பழகுனீங்க போனீங்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா? சட்டப்பூர்வமாக வந்து கேட்டால் ஒரு திருமணத்தை ரத்து பண்ணிட்டு தானே நீங்கள் அவங்களோட போய் கல்யாணமே கூட பண்ணிக்கலாம். அதாவது புழங்குறதும் சரி, கல்யாணம் பண்ணிக்கிறதும் சரி. அது புழங்கினாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆண் பெண் உறவு சொல்கிறேன், உடல் உறவு சொல்கிறேன். ஆனால் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நீங்கள் ஒரு ஃபோட்டோ வெளியிட்டீங்களே, அவங்க ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகிருக்கு உங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் சில கேள்வியெல்லாம் நம்ம கேட்போம். ஸோ இதெல்லாம் நீதிமன்றத்தில் கேள்விகளை வைக்கும்போது வாத விவாதங்கள் வந்து வரும். அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் அப்படின்னா கூட சில சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, கர்ப்பமாக்கினதாக சொன்னாங்க இல்லையா, அந்த கர்ப்பமானது வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்போ ஆனாங்க, எப்படி ஆனாங்க, இதெல்லாம் நிறைய மெடிக்கல் மருத்துவபூர்வமாக நிரூபிக்கக்கூடிய சொல்கிறது.
பேசினா நிறைய காம்ப்ளிகேஷன் வரும் போலயே.
இல்லை மருத்துவபூர்வமாக நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க, ஏன் வந்து madhampatti rangaraj வந்து இவங்க வந்து ஒரு கர்ப்பமாயிட்டாங்கன்னாலும் தன்னுடைய புள்ள தான் வந்து அங்கே வயிற்றுல இருக்குதுன்னு சொன்னால், அப்போ ஏன் இவர் வந்து மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சில பேர் வந்து ஒரு தகவலாக பரிமாறினாங்க. இல்லை சார், இது வந்து மெடிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை அவருக்கு சந்தேகம் இருக்கலாம். யாருக்கு சந்தேகம் இருக்கலாம்? அவருக்கு வந்து என்னென்னா, இது வந்து இந்த டேட்டில் அவங்க சொல்லக்கூடிய அந்த டேட்டில் அவர் வந்து ஒரு டேட் இருக்கு இல்லையா, இந்த கர்ப்பமாகிற டேட்னு ஒன்று இருக்குல்ல சித்தார்த், அதாவது இந்த டேட்லேருந்து அவங்களுக்கு வந்து இந்த கரு இத்தனை மாத கரு இத்தனை நாள் கருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருவான அந்த தேதியில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒருத்தர் ஒரு மாதம் ஊர்லேயே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டில் இருக்கிறாரு. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருடைய காதலியோ இல்லை மனைவியோ வந்து கர்ப்பமாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அந்த சந்தேகம் வரும்ல, ஏங்க நம்ம தான் ஊர்லேயே இல்லையே அந்த டேட்டில், அது எப்படி வந்து உருவாச்சு? நான் சொல்றது புரியுதா? நான் மாதம்பட்டி ரங்கராஜ் விஷயத்தில் சொல்லவே இல்லை, ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயம் இது.
சரி சரி சரி.
இப்போ ஆண்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சந்தேகக்காரனுங்க, பொதுவாக சொல்கிறேன். ஆண் ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அபரிதமான அன்பு இருக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகமும் வந்து நோயும் வந்துடும்.
கண்டிப்பாக.
அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் பொசசிவ்ன்றது அதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்து இவங்க கர்ப்பமாயிட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த நாட்களில் வந்து நாம் வந்து இவங்களோட நம்ம உறவில் இல்லையே, எப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது நான் சொல்றது பொதுவான விஷயம். ஒருவேளை அந்த மாதிரி கூட ரங்கராஜுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குதோ ஒரு வேளை.
ம்.
ஏன்னா எந்த இடத்துலையும் அவர் வந்து இன்னும் நான் அவர் மறுக்கவே இல்லை. அதாவது என்ன மறுக்கலைன்றதுனால அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்ல முடியாது. இப்போ ரெண்டாவது மனைவி இவங்க சொல்கிறாங்க, நான் ரெண்டாவது மனைவி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க கிடையாது அப்படின்னு எதாவது சொல்லியிருக்காரா இது வரைக்கும்? இல்லை.
இல்லை இல்லை.
ஆமான்னு சொல்லியிருக்காரா? இல்லை. அப்போ அவர் சொல்கிறாருன்னு கேட்டால் நான் இந்த பிரச்சனையை நான் சட்டப்பூர்வமாக நான் அணுகணும்னு நினைக்கிறேன், அது கரெக்ட். என்ன கேட்டால் அவங்க கேட்டால் அது கரெக்ட். சட்டத்தை மதிக்கிறேன் நான், சட்டம் கூட என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லலையே.
சரி.
சட்டப்பூர்வமாக நான் அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டு நான் வந்து விரும்பலைன்றார்.
ம்.
அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டுக்கு வந்து இவங்க பேசியிருக்கிறாங்கன்றது ஒன்றா தெரிய வருது. எது தெரிய வருது? அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலேருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜாய் கிரிசில்டா வந்து அவுட் ஆஃப் ஸ்டே வந்து செட்டில்மெண்ட் என்கிட்ட பேசுகிறாங்க, அது நான் அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டு வந்து நான் வந்து அதுக்கு நான் வந்து உடன்படலை அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் சட்டப்பூர்வமாக வந்து அவங்க அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் கேட்டாங்களா, எவ்வளோ கேட்டாங்க என்றதெல்லாம் நமக்கு தெரியாது. உண்மைதான் அவர் சொல்கிறது உண்மைதானான்னு நமக்கு தெரியாது. ஸோ தெரியாமல் அந்த ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து கேட்டால் ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து அது ஜாய் கிறிஸ்டிலாவாக இருக்கட்டும் அல்லது வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் நம்ம வந்து பிளேம் பண்ண முடியாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்த ஒரு விவகாரம். இதில் சட்டமே வந்து பார்த்திங்கன்னா தடாலடியெல்லாம் முடிவு எடுக்க முடியாது. சட்டமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மருத்துவ ரீதியாக சில நிரூபணங்கள்லாம் தேவைப்படும், பல சாட்சியங்கள், ஆதாரங்கள் இதெல்லாம் நிறைய தேவைப்படும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஒரு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஜட்ஜி மாதிரிலாம் உட்காந்துட்டு பேச முடியாது. நம்ம என்ன வந்து சொல்வதான உண்மை, அந்த நம்ம பேர் என்ன, இந்த சொல்வதெல்லாம் உண்மையில் இருப்பாங்களே அந்த மாதிரிலாம் நம்ம இதை பேச முடியாது.
யாரு? லட்சுமி ராமகிருஷ்ணன்.
சொல்கிறது புரியுதுங்களா? அதில் இவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து ஆதாரமாக இவங்க சொல்லக்கூடியது கர்ப்பம். அந்த கர்ப்பத்தோடு வந்து அவங்க வந்து புகார் மனு கொடுத்துருக்குறாங்க போது அவங்களையும் நம்ம வந்து ஒரு லிமிட்டு தாண்டி பேச முடியாது. ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த கேள்வி காமனான கொஸ்டின், அது எல்லாருமே கேட்பாங்க.
ஓகே.
ஏற்கனவே அவனுக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கு, 2 பிள்ளைங்க இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஒரு கேள்வியாக போடலாம், அவ்வளோதானே தவிர அங்கே எந்த சூழ்நிலை இவங்களுக்குள்ளே என்ன அந்த கான்வர்சேஷன் நடந்து சொல்லிட்டு ஒரு நபர் பேசவே பேசாத போது யார் madhampatti Rangaraj பேசவே பேசாத போது நாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது.
ம்.
ஏதாவது ஒன்று பேசணும், ஆமாம் இல்லைன்னு ஏதாவது சொல்லணும். எதுவுமே சொல்லவே இல்லை. நான் சட்டப்பூர்வமாக அணுகிறன்னும் போது இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் மகளிர் ஆணையம் என்ன முடிவெடுக்க போகுது, நீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகுதுன்றதான் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.